இப்ப பால் குடி.
பால் ஏண்டா அது பாப்பா அது
வா வா வா.
நான் கழனி தண்ணிய உன்ன மாதிரி ஐயா அது டீயா உன்ன மாதிரி மாடு இல்ல நான் குடிக்கிறதுக்கு.
ம் அம்மா பால் விடுமா?
கள்ளிப்பால் கூத்தவா?
கள்ளிப்பால் அது விஷம் முறிச்சிடும்.
அந்த பால் ஏண்டா ஏன் அந்த பிள்ளை சொன்ன மாதிரி பிள்ளை கெடுத்து வச்சிருக்கீங்களா அப்படி?
நீ முடியாது.
நான் நான்
ஐயா இந்த பிள்ளை அசந்தா நம்மளை கெடுத்து விடுவா.
இந்தாம்மா இதோட சேர்ந்து
யாரு கெடுத்தது?
அது கிழிச்சு தள்ளிடுங்க. கிழிச்சு
ஐயா நீங்க நினைக்கிறதா தவறு. பெரிய ஆளுகளோட நம்பிடலாம், குட்டையா எவ்வளவு கூட நம்பவே கூடாது.
நம்பாத உன்னையார் நம்ப சொன்னா?
ஆஹ் நீங்க என்னவோ குட்டையா இருக்கும், ஆனா ரொம்ப விவரமா நீ.
சும்மா ஏழை பாரியா. ஆமா விவரமா தான் இருப்பேன்.
அடாடா விவரமா அட கொஞ்சம் அசந்தா அஞ்சு எதுக்கு பாத்தியா இந்த தண்ணி உருவாமா இருந்தா பறிச்சு டீ வாங்கி குடிக்கலாம் பாக்குறேன்.
டீயா குடு. மல்லாக்க படுத்து. ஏ நாடகம் தானே நடக்குறீங்க.
நாடகம் தண்ணி நடக்குது.
ஏயா என்ன இங்க டீ கடை டீ ஸ்டால் அடிக்கிற மாதிரி? ஏய் நான் நான் ஊருக்காக வந்தா உன்னை உதச்சே போடுவாங்க. இங்க நாடகம் நடக்கிறதா டீ கடை இருந்து நிக்க குடிக்கிற மாதிரி டீ குடிச்சிட்டு இருக்க சௌரியமா?
ஆமா டீ குடிச்சாலும் ஏன் வேற?
ஓ சௌரியத்துக்கு
ஏமா டீ குடிச்சாலும் ஏன் சுலமா பாத்துக்கிட்டு அவங்க ஏன் ஊருக்கார நீ டீ குடினா ஒரு மணிக்கு மேல உனக்கு பிராந்தி வாங்கி தரேன்னு சொன்னா நான் தான் வேணாம் இப்ப சாப்பிட மாட்டேன்
அவங்க ஆமா கூட ஊர்க்காரதான் கொடுத்தது அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
பிராந்தி விஸ்கி ஒயின் மட்கா குட்கா லெமன் பக்காடி கிங் பிசரு பதினெட்டு நாற்பத்தெட்டு நெப்போலியன் எக்ஸ்பிரஸ்.
ஒன்றரை தான் சாப்பிடு. ஐயோ
ஏய் ஏய் அப்பா ஏய் சத்தியமா எனக்கு இந்த பேர் தெரியும்.
ஏய் இப்ப தாண்டா தெரியுது குடும்பத்துல உள்ள பொம்பளை இல்ல, ஏதோ பார்ல வேலை பார்க்கிறா அவளை கிளப் குரூப்ல சேர்ந்துருக்கான் அவளை.
ஏ என்ன கிளப்பு?
இப்பதான் தெரியுது.
ஏ அதெல்லாம் நான் படம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்.
பதினெட்டு இன்பட்டு அடே தன்னே அண்ணனே தானே நானே
நண்டு பிடிக்க சொன்னாரு.
கண்டுபிடிக்க சொன்னாரு. தகிட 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 தில்லா தில்லாலே தகிட தில்லாலே ஓகா மன்னாரு நான் மன்னாரு மைமையுள்ள மன்னாரு மச்சான் என்ன சொன்னாரு? ஆத்தங்கர ஓரமா கண்டுபிடிக்க சொன்னாரு.
தூரம் போக வேணாம், போக வேணாம், நினைச்ச படி நடக்க வேணாம், நடக்க வேணாம். தலைகீழ நடக்காத மண்டபத்திரமா,
ஓகே.
என்னது என்ன இப்ப திரும்ப பாடு.
தலைகீழ நடக்காத மண்டபத்திரமா, இல்லைன்னா மூளை பத்திரமா.
மூளை பத்திரமா?
அம்மா
அப்புறம் என் காதுல என்ன தப்பா கேட்ட மாதிரி இருந்துச்சு.
நீ உன் சிந்தனை புள்ள தப்பாவே இரு.
ஏய், யார பார்த்து சொல்ற? மண்டை குழந்தை.
ஏ தம்பி இரு தம்பி, இந்த பாட்டு கரெக்டா பண்ணலடா, போய் சொல்ல மாட்டேன் கருப்பா உள்ளானு.
சரி திரும்ப பாடு.
தலைகீழ நடக்காத மண்டபத்திரமா.
ஏமா அப்படியே காதுல தேன் ஊத்துற மாதிரி இருக்குமே.
ஐயோ ராமா முருகா,
ஏ ராமா முருகன் வேற ஊரு போயிட்டாங்க. அந்த
ஏமா
நெஞ்சு வலி வந்து சீக்கிரம் போயிடுவேன்.
என்ன அப்ப சொன்னா பவுடப்பட்டு நீ மந்தே டான்ஸ்
அப்படிலாம் சொல்ல முடியாது.
வேற டான்சர் மேல வேற டான்சர் நீ தூக்கு போடு தொங்கு.
நான் என்ன மனுஷன்?
அதுக்கு என்ன இருக்கு மயிர்ல என்ன?
சொல்ல சொல்றாங்களா என்ன ரேப்பு கொண்டு வரலாம்னு. ஆச்சு பட்டாம்பூச்செடி நீ பட்டாம்பூச்செடி இது கொட்டாங்கூச்செடி.
பப்பனுக்காரன் என்னை பார்த்து கண்ணு அடிக்கிறாரு.
ஏ நான் தானே அடிச்சேன், வேற யாரும் அடிச்சாங்க?
ஏய் என்ன பத்தி அடிக்கிற?
என் பொண்டாட்டி நீ, நான் உன் புருஷனா?
ஏ
என் பொண்டாட்டி நீ, நான் உன்
நான் யார் சொன்னது நான் பொண்டாட்டின்னு?
ஏ தாலி கட்டினா பொண்டாட்டியா?
கிளி மாதிரி பிள்ளைய உனக்கு எடுத்து கொடுப்பாங்களா கல்யாணம் பண்ண?
ஒரு குடும்பம்
நீ தெரிஞ்ச ஒரு விஷயம் தெரியல. நீ அப்படி செய்யாத, நீ அப்படி செய்யும் போதே காமெடியா தான் இருக்குது.
பட்டாம்பூச்செடி நீ பட்டாம்பூச்செடி ஏ பட்டாம்பூச்செடி
கொட்டா கூச்சடி
பளபளன்னு ஜொலிக்கிற பவள கண்ணாடி பக்குவமா வந்துரு மாம முன்னாடி அழகே அழகே உன மனைவியாக்கவா கணவனை கைய பிடிக்கணும், கண்ணத்துல உமா கொடுக்கணும். என் மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது, இந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுது. நான் எப்ப வர போற மச்சான் எப்ப வர போ, பத்து தல பாம்பானி முத்தம் தர போ.
நீ எப்ப வர போற போற?
என் மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது, வெள்ளி நிலா வந்து வந்து தேடுது.
ஆளான ஆலமரம் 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 இங்கு விலகு பதினாயிரம் தன்னேரம் தானே நானே சொன்னானே.
விழுது பதினாயிரம் தன்னே நானே தானே நானே.
ரத்த கொதிப்பு மாமனாருக்கு ரத்த கொதிப்பு பிச்சு விழுந்தா பிச்சு நிற்கும் பிடிச்ச நிப்பு நீ மைக்க போடி இல்லைன்னா செருப்பாலாடி.
யார இப்படி எல்லாம் பாட கிடையாது.
பாட்டு புது பாட்டு இருக்கு.
இப்படி பாடுனத பா பாடுனவன் கேட்டா நம்மளும் செருப்பு கொண்டு அடிப்பேன். ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு என் மாமனாருக்கு.
ஏமா இந்த பாட்டு என்னடா இந்த சின்ன பிள்ளையா இருக்கா பாட்டு இல்லை ஒரு மாதிரி இருக்கு.
ஏய் இங்க வா, இந்த பாட்டு எனக்கு தெரியா, நான் உங்ககிட்ட சொன்னனா?
படி படி.
ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு என் மாமனாருக்கு ரத்த கொதிப்பு, மொச்சக்கடலை போட்ட கடலைப்பருப்பு.
உடனே தாலி கட்டினா அவனுக்கு ரத்த கொதிப்பு தான். கடலை பருப்பு, உளுந்த பருப்பு, பாசி பருப்பு, ரசம் வைக்கணும், ரசம்
லூசு, அந்த பாட்டுல அப்படித்தான் வரும்.
ஏ
வைக்கணும்,
சரி எங்க நீ பாடு.
லூசா ஏண்டா
பருப்பு தொக்கு வைக்கணும்,
ஏய் நீ பாடு.
கடலை பருப்பு வர மாதிரி.
ஏ மொச்சக்கல்ல போட்ட
மொச்சக்கடலை ஒட்டு.
போட்ட பிரியாணி அஞ்சு கிடா கிட்ட வரியாணி காத்து மேல.
அஞ்சு மணிக்கு அஞ்சு மணிக்கு நான் வரமாட்டேன், ஆறு மணிக்கு வருவேன்.
ஐயா நீ வந்துட்டாள் காத்து மேல.
நாடாது போறேன். ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு மாமனாருக்கு ரத்த கொதிப்பு. நல்லா ஆடுற, நல்லா பாரு.
நெம்ப நெம்ப நன்றி பண்ணுங்க.
என்ன நான் காதல் பண்ணலான்னு இருக்கேன். This is love. நான் இதுவரை யாரையும் காதல் பண்ணதில்லை. நான் உங்களை தான் காதல் பண்ணலான்னு இருக்கேன்.
இது வரைக்கும் யாரையும் பண்ணதில்லை.
ஆமாடா, ஆமா.
ஐயா நானும் யாரையும் இது வரைக்கும் காதல் பண்ணதில்லை.
ஐயோ புதுசா கோயில் கும்பாசம் வைக்கிறா, நிப்பாட்ட பாக்குறாடா.
ஏய் இங்க வா இங்க வா. என்ன என்ன சொல்றப்ப?
ஐயோ ஐயோ அஞ்சு லட்சம் ஐயாருக்கு மட்டும் அஞ்சு லட்சம் நிப்பாட்டிடாத.
ஏ என்ன நான் எங்க நிப்பாட்டினேன்?
உங்களை நான் காதல் பண்ணலான்னு இருக்கேன்.
பண்ணுங்க.
என் காதல் எப்படி தெரியுமா?
எப்படி?
கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா. ஐயா கொஞ்சம் இந்த வாங்கி ஏற்று பண்ணி எக்கோ. ஹலோ அவுட் நல்லா இன்னரே
என்ன பாக்ஸ் ஏற்கனவே கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏ கண்ணம்மா, ஏ நெஞ்சில பால வார்க்க வந்தது சொல்லம்மா.
கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, என் கண்ணம்மா, நெஞ்சில பால வார்த்தது என்ன சொல்லம்மா. மாறாப்பு போட்டு வந்த
மானே மானே
மந்தார பூவில் வந்த
தேனே தேனே
அடிரஞ்சுகமே அடிரஞ்சு அடிரஞ்சுகமே கொஞ்சமே
ஒன்னு கொஞ்சமே கொஞ்சமே.
கண்ணுல பால நம்ம கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏ கண்ணம்மா, ஏ நெஞ்சில பால வார்க்க வந்த சொல்லம்மா.
தூத்துக்குடி முத்தருக்கு கோத்து வச்ச ஐ முக்கு ஐ முக்கு தூத்துக்குடி முத்தரு கோத்து வச்ச பல்வரு பார்த்தா அது சுதி ஏறுது, அடி ஆத்தா அது சுரம் பாடுது.
ஆ ஆ
அத்துக்கூடி சாரு தேய்ச்சி வச்சேன் கண்ணத்தில் தாரே அத முழுசாகத்தான் பக்கமாறே அந்தி பொழுதாகத்தான். உன் வீரல் பட்டதும் பட்டதும்
என்னவோ பண்ணுது பண்ணுது,
உன் வீரல் பட்டதும் பட்டதும்
என்னவோ பண்ணுது பண்ணுது.
சூடேறும் பொதுவாகத்தான் சுகையீடேறும் மெதுவாகத்தான்.
கண்ணுல பால நீ கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏ நெஞ்சில பால வார்க்க வந்து சொல்லம்மா.
கள்ளழகர் கோவிலில கண்டெடுத்த கல்லுச்சி தேரில் வந்து நடை போட்டது, இந்த நெஞ்சில் வந்து எடை போட்டது. தாம்பூலந்தான் போடாமலே ஐசி வந்த பச்சைக்கு தோளில் வந்து சுரம் பாடுது, அதை பார்த்து அது சுகம் தேடுது. மேளத்தை கொட்டணும் கொட்டணும்
தாலியே கட்டணு கட்டணு,
மேளத்தை கொட்டணும் கொட்டணும்
தாலியே கட்டணு கட்டணு.
ராசாத்தி எனக்காகத்தான் இந்த ராஜாவும் உனக்காகத்தான்.
கண்ணுல பால நம்ம கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏ கண்ணம்மா, நெஞ்சில பால வார்க்க வந்து சொல்லம்மா.
மாறாப்பு போட்டு வந்த மானே மானே மந்தார பூவில் வந்த
தேனே தேனே
அடிரஞ்சுகமே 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 நல்ல பால ஊத்த வந்த கண்ணம்மா கண்ணம்மா
ஏய், நெஞ்சில வாழ வாழ்க்கை வந்தது சொல்லம்மா.
சொல்ல.
உங்க மேல எனக்கு காதல் வந்துருச்சு. மைசூர்கார மச்சான் கொஞ்சம் ஏத்தி இன்னும் வச்சு விடுங்க.
அதுல தெரிஞ்சுக்கோங்க, ஏத்துறதுக்கு மச்சானா இறக்குறதுக்கு அண்ணனா தெரிஞ்சுக்கா.
மச்சானா
அதுக்கு மேல நான் சொல்ல மாட்டேன்.
அதான் அதான் என்ன கொஞ்சம் ஏத்தி வச்சு விடுங்க மச்சான் ப்ளீஸ்.
ஆ பாரு அடியே ப்ளீஸ்.
ம் சேலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க, ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா தென்றல் அடிக்க,
சிலையில வீடு கட்டவா சேர்ந்து ரசிக்க, ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா தென்றல் அடிக்க.
முக்குத்தியின் மின்னல் ஒரு தீபம் ஏற்றி வைத்து போக, சொக்குகின்ற வெட்கம் வந்து வண்ண கோலம் ஒன்று போட, என்னை நான் உன்னிடம் அள்ளி கொடுக்க.
சேலையில வீடு கட்டவா சேர்ந்து ரசிக்க,
ஜன்னல் வச்சு ஜாக்கெட் போடவா தென்றல் அடிக்க.
தாவணி நழுவினால் இதயமும் நழுவுதே, அசர்வது முன்விழி அழகினை திருடுதே.
இதயம் அழுவுதே,
தாவணி நழுவினால்
அழுவினால் இதயம் அழுவுதே.
அசர்ந்தது உன்விழி அழகினை திருடுதே. ஓவியத்தை திரைமறைவில் ஒளித்து வைக்க வேணமா, காற்று மழை சாரலிலே நனைய விட்டால் நியாயம்.
ஏனம்மா நியாயமா?
ரசிக்க வந்த ரசிகனின் விழிகளை மூடாதே, விழியை மூடும் போதிலும் விரல்களாலே தேடாதே.
சேலையில வீடு கட்டவா சேர்ந்து ரசிக்க, ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா தென்றல் அடிக்க.
மன்மதன் சன்னதி முதல் முறை பார்க்கிறேன், அதனால் தானடி பணியிடம் வேர்க்கிறேன்.
ஆஹா
மன்மதன் சன்னதி முதல் முறை பார்க்கிறேன், அதனால் தானடி பணியிலும் வேர்க்கிறேன்.
பார்க்கிறேன்
ஓசைகளே ஓசைகளே பூஜை மணியானதே, என் விழிகளின் ஈரங்கள் தீர்த்தம் என்று தோணுது.
ஏனம்மா?
தாழம் நேரம் என்பது காதலில் இல்லையா, காமதேவன் போல் கடிகாரங்கள் தேவையா?
கடிகாரங்கள் தேவையா? சேலையில வீடு கட்டவா சேர்ந்து ரசிக்க,
ஜன்னல் வச்சு ஜாக்கெட் போடவா தென்றல் அடிக்க.
முக்குத்தியின் மின்னல் ஒரு தீபம் என்று விட்டு போக, சொக்குகின்ற வெக்கம் அந்த வண்ண கோலம் ஒன்று போட, என்னை நான் உன்னிடம் அள்ளி கொடுக்க. சரி பாட்டு என்னைய நாடகத்துக்கு
என்ன சொன்னாப்ப? விலைக்கு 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 விலைக்குடா. என்ன சொன்னா?
என்னை நாடகத்துக்கு வரணும்,
என்ன சொன்னா?
இவ திருச்சி சொல்ல முடியாது.
நாடகத்துக்கு
நாடகத்துக்கு வர வேணா பஞ்சு.
இந்த புள்ள போனா போட்டுமியா.
என்ன பண்ண போற?
எத்தனை தெய்வம் இருந்தாலும் முதல் தெய்வம் தாய்.
ம்
காதல் பண்றேன் காதல் பண்றேன்னு சொல்லிட்டு காலையில சொல்லிக்கிறாம பேக்க தூக்கிட்டு போயிரு. நம்ம காலையில கட்டிங்க குடிச்சிட்டு அம்மா கடையை சுத்தி சுத்தி வர வேண்டியது. எத்தனை தெய்வம் இருந்தாலும் முதல் தெய்வம் தாய். பத்து மாதம் எடுத்த தாயை பற்றி ஒரு பாடம். பத்து மாசம் பண்ணுவோமா?
சின்ன கண்ணன் அழைக்கிறான், சின்ன கண்ணன் அழைக்கிறான், ராதையை பூங்கோதையை அவள் மனம் கொண்ட ரகசிய ராகத்தை பாடி சின்ன கண்ணன் அழைக்கிறான், சின்ன கண்ணன் அழைக்கிறான், ராதையை பூங்கோதையை அவள் மனம் கொண்ட ரகசிய ராகத்தை பாடி சின்ன கண்ணன் அழைக்கிறான், சின்ன கண்ணன் அழைக்கிறான். கண்கள் சொல்கின்ற கவிதை இளம் வயதில் எத்தனை கோடி, கண்கள் சொல்கின்ற கவிதை இளம் வயதில் எத்தனை கோடி என்று காதலை கொண்டாடும் காவியமே புதுமை மலரும் இனிமை, அந்த மயக்கத்தில் இணைவது உறவுக்கு பெருமை. சின்ன கண்ணன் அழைக்கிறான், சின்ன கண்ணன் அழைக்கிறான், ராதையை பூங்கோதையை அவள் மனம் கொண்ட ரகசிய ராகத்தை பாடி சின்ன கண்ணன் அழைக்கிறான், சின்ன கண்ணன் அழைக்கிறான். நெஞ்சில் உள்ளாடும் ராகம் இது ராதா கண்மணி ராதா, நெஞ்சில் உள்ளாடும் ராகம் இது ராதா கண்மணி ராதா, உள் புன்னகை சொல்லாத அதிசயமா அழகே இளமை ரதமே, அந்த மாயனில் லீலையில் மயக்குது உலகம். சின்ன கண்ணன் அழைக்கிறான், சின்ன கண்ணன் அழைக்கிறான். ராதையை பூங்கோதையை அவள் மனம் கொண்ட ரகசிய ராகத்தை பாடி சின்ன கண்ணன் அழைக்கிறான், சின்ன கண்ணன் அழைக்கிறான்.